வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு இந்த நாள் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். பேரறிஞர் அண்ணா அப்படின்றத விட நம்முடைய தமிழகத்தை மாற்று வழியில் சிந்திக்க வைத்த ஒரு சாணக்கியன் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த திராவிட கழகங்கள் திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் இன்னைக்கு இவ்வளவு பேர் ஊண்டி இருக்கு அப்படின்னா கலைஞருக்கு முன்னாடி அண்ணா அவர்கள் தான். அண்ணா அவர்கள் வளர்த்த இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கம். அண்ணா அவர்களின் ஒரு முக்கியமான ஒரு சொல் வடிவம் அது இன்னைக்கும் செயல் வடிவமா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடியது என்னவென்றால், முதல்ல குடும்பத்தை பார்ப்போம், அதற்கு பிறகு நாட்டை பார்ப்போம். முத உன் குடும்பத்தை பாரு, அதுக்கு பிறகு நீ நாட்டை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய சிந்தனைகள் அனைத்துமே ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒழுக்கங்களிலும் அதே போல அவர்களுடைய முன்னேற்றத்திலும் தான் இருந்து வந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல் வாழ்வு சாதாரண வாழ்வல்ல. தேசிய கட்சிகள் மட்டும் ஆழ்ந்து கொண்டிருந்த ஒவ்வொரு மாநிலங்களிலும், ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டிலே முதல்ல காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதை வந்து ஒரு மாநில கட்சி தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று மாநில சுயாட்சிக்காக அவர் கொடுத்து எழுப்பிய அந்த குரல் இன்றும் அடங்காமல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்ள வேண்டிய ஒருவரில் மிக முக்கியமான ஒருவர் தான் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவை போன்று இருக்க வேண்டும் என்றுதான் செம்மன பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் ஒரு கட்சியவே வச்சாங்க. அண்ணா மீது அவ்வளவு ஒரு பற்றும் அவ்வளவு ஒரு நேசமும் கொண்ட ஒரே தலைவராக எம்ஜிஆர் இருந்தார். இன்னைக்கு இந்த திராவிட கழகங்கள் அத்தனை விஷயம் சொன்னாலும் இதுக்கு முன்னோடி யாரு அப்படின்னா பேரறிஞர் அண்ணா மட்டும்தான். பெரியாருடைய சிந்தனைகளையும் பெரியாருடன் கூட்டு சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசிய கட்சிகளை ஒதுக்கி தள்ளி தமிழ்நாட்டில் திராவிட கழகம் இந்த அளவு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு அப்படின்னா கலைஞருக்கு முன்னாடி இந்த இடத்தை நிரப்பியவர் பேரறிஞர் அண்ணா. இன்று காலப்போக்கில் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயர் மறைய இருந்தாலும் இப்போ உள்ள சந்ததிகள், வரப்போதும் சந்ததிகள் கண்டிப்பாக அண்ணா அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர் தான் இன்னைக்கு தமிழகம் இந்த இடத்தை அடைந்திருக்கிறது. அந்த காலத்திலே மிகப்பெரிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டங்கள்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்தத்துடைய அண்ணா அவர்களுடைய சிந்தனையின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிருக்கோம். வடநாட்டுல எல்லாம் போனீங்கன்னா இவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்காது. நம்மளுடைய நாட்டுல இந்த வளர்ச்சி இருக்குன்னா அதுக்கு முக்கியமா திகழ்ந்தது பேரறிஞர் அண்ணா தான். அவருடைய இந்த நினைவு நாள்ல அவரை பத்தி நான் பேசுறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் வாழ்ந்த நாட்கள்ல நம்மளால வாழ முடியவில்லை என்றாலும் அவருடைய அந்த செயல்களை கேட்டு மனம் வந்து ரொம்ப அர்ப்பணிக்கிற விதமா இருக்கு. அதே போல நீங்களும் அவரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அவருடைய நினைவு நாளில் அவரை நாம் அனைவரும் போற்றுவோம்.